கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்தில் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினாலு இரண்டு. ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாது இருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இந்த தினத்துல நம் ஒவ்வொருவரும் தேவனிடத்துல பேசுகிற ஒரு அனுபவம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். பரிசுத்த ஆவியில நிறைந்து அந்நிய பாஷையில பேசுகிற ஒரு அனுபவம் என்பது தேவனிடத்துல பேசுகிற அனுபவத்தை குறிக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு என்கிரிப்ஷன் லாங்குவேஜ், எந்த மனுஷராலையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு லாங்குவேஜா இருக்குது. அந்த லாங்குவேஜ் எதற்கு யூஸ் ஆகுதுன்னா தேவனிடத்துல கம்யூனிகேட் பண்றது, தேவனிடத்துல உறவாடுவதற்கு அது மிகவும் தேவையுள்ளதா இருக்கிறது. அநேக நேரங்கள் நம்ம ஜெபம் செய்யறோம், அனே வாயின் வார்த்தைகள்னால வசனிப்புகள்னால நம்ம ஜெபிக்கிறோமே தவிர அந்நிய பாஷையில நிரம்பி அந்நிய பாஷையில ஜெபிக்கிற அனுபவத்துக்குள்ளார இருக்கிறோமா? அந்நிய பாஷையில ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரோட ஒரு உறவாடுகிற அனுபவம், ஆவிக்குள்ள நம்ம மூழ்கி அனு மூழ்குகிற ஒரு அனுபவம், ஆவிக்குரிய வரங்களுக்குள்ள நம்ம உள்நுழைகிற ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்க முடியும். ஆதலால் ஆவியில நிறைந்து அந்நிய பாஷையில ஜெபிக்கிறவர்களாய் நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். அப்பொழுது தேவனிடத்துல பேசுகிற ஒரு அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறது குறித்து நம்ம தியானிக்கிறோம். அந்த ஆவியில் நிறைந்து ஜெபிக்கிற அனுபவத்துக்குள்ள வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த அனுபவத்தை உங்களுக்கு தந்து அனுதின ஜெப வாழ்க்கையில் நீங்க அதை பிரயோகப்படுத்தும் பொழுது ஆண்டவர் உங்களையும் வல்லமையை எடுத்து பயன்படுத்துவார். உங்க கூட இருந்த ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுடைய ஜெபங்களுக்கு விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் பதில் தருவார் என்பதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவர், இதுவரைக்கும் எங்களுடைய ஜெபம் அதிகமாய் வாய் வசனிப்பினாலும் வசனங்களினாலும் நிறைந்திருந்தது சுவாமி. இனிமேல் நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லாமல் பரிசுத்த ஆவியில நிறைந்து ஜெபிக்கிறவர்களாய் அந்நிய பாஷைகளை பேசி உம்மிடத்துல அப்பா ஒரு நெருங்கி உறவாடுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள வர என் தேவனாய கர்த்தர் உதவி செய்யுங்க. இது வரைக்கும் அந்நிய பாஷை இருந்தும் நாங்கள் அப்பா அதை பிரயோகிக்காமல் அப்படியே மழுங்கி போய்விட்டது சுவாமி. அப்படிப்பட்ட அனுபவம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு சில அப்பா இருபது நிமிடங்களோ அல்லது முப்பது நிமிடங்களோ அந்நிய பாஷையிலேயே ஜெபித்து உம்மிடத்துல உறவாடுகிற அனுபவம் உள்ளவர்களாய் அந்நிய பாஷையிலே விண்ணப்பத்தை அப்பா செலுத்துகிறவர்களாய் எங்கள் வாழ்க்கை மாறட்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள எங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க கொடுத்த அந்நிய பாஷையை அப்பா அந்த ஆவிக்குரிய வரங்களை நாங்கள் நினைப்பூட்டி அதை அப்பா தகப்பனை மீண்டும் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்மிடத்துல அதிகமாய் உறவு கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.